Chennai Speed News.
மக்கள் படை கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் அறிமுகம். தாம்பரம் தனியார் பள்ளியில் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் பொதுச் செயலாளர் v. ராம்பிரகாஷ் செய்தியாளர்கள் சந்திப்பில் கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மூன்று வேட்பாளர்களை அறிமுகம் செய்தேன். அதனைத் தொடர்ந்து நவம்பர் இரண்டாம் தேதி தாம்பரம் தனியார் பள்ளியில் உடுமலைப்பேட்டை தொகுதிக்கு ஆறுமுகம் மற்றும் திருவெற்றியூர் தொகுதிக்கு விஜயகுமார் ஆகியோரின் அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் அவர் கூறுகையில், வாக்காளர் திருத்த பட்டியலில் ஆவணங்களை சரிபார்த்தும் தெளிவான விவரங்களை சேகரித்தும் சிறப்பு வாக்காளர் திருத்தம் செய்ய வேண்டும். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரித்து முழு ஒத்துழைப்பு அளிக்கும். வருகின்ற காலம் மழைக்காலம் என்பதால் மரங்களில் எண்ணிக்கை அதிகரிக்க மரங்களை நட்டு தமிழகத்தை பசுமை நிறைந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். போர்க்கால அடிப்படையில் கடலில் கலக்கும் மழை நீரை தகுந்த முறையில் பாதுகாத்து விட வேண்டும். அனைவருக்கும் இலவச கல்வி, மருத்துவம், வேளாண்மை, சுயதொழில் செய்வோர் முன்னேற்றம் அடைய வேண்டும். கடனில்லா தமிழகம், லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத நிலை உருவாக்கிட வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த மக்கள் படை குழு உருவாகி அதன் மூலம் மக்கள் குறை தீர்க்கப்படும் என்றார்.
இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும். அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறை தீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம். இதன் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று. அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும். தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும். ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது. மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது மழைக்காலம்.
இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி சென்னை பிரஸ் கிளப்பில் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும், ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும், போடிநாயக்கனூர் தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம். இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் இரண்டாம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம். அடுத்தபடியாக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம். அடுத்த அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த தொகுதி நமக்கு அதிகமான உறுப்பினர்கள் சேர்வாங்க அப்படிங்கிறத பொறுத்து விரைவில் அது அறிவிக்கும்.
எந்த கட்சி
இல்ல, இப்போ நம்ம தனியா வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டு இருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அறிவிக்கிறதுக்கான பிளான் அடுத்தடுத்து போகுது. நம்மளுடைய கட்சியினுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கூட்டணி தேவை அப்படின்னு ஏதாவது கட்சி அணுகினால் அந்த எங்களுடைய மாநில நிர்வாகம் செயற்குழு முடிவு பண்ணி கூட்டணி வைக்கலாமா வேணாமா என்பதை அறிவிக்கும்.
சார்? தமிழகம் முழுவதும் எவ்வளவு உறுப்பினர்கள் சார்?
இல்ல, இப்போ உறுப்பினர் தான் நாங்க இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டம் தோறும் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்து இருக்கிறோம். அதுக்கு அடுத்து அதை சேர்த்தது தான் இப்போ வந்து நம்ம வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கோம். பத்தாயிரம் உறுப்பினர் இணைஞ்சாச்சுன்னா அந்த தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் அறிவிக்கணும்.
சார், இதுல பெண் வே- வேட்பாளர்களுக்கு பெண் வேட்பாளர்களுக்கு வந்து உங்க
கண்டிப்பா அடுத்தடுத்து வருவாங்க. அடுத்து பெண் வேட்பாளர்களும் கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளுடைய கட்சி நோக்கமே அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. அதுபடி அவங்களுக்கு கண்டிப்பா விருப்ப விருப்பப்படுறாங்க. கொஞ்சம் பேரு சேர்த்து நிற்கிறாங்க. அவங்க கண்டிப்பா அடுத்த விரைவில் அறிவிக்கும்.
சார், இப்ப மத்திய ஆட்சி எப்படி இருக்குது, மாநில ஆட்சி எப்படி இருக்குது, உங்களோட கருத்து?
ரெண்டு ஆட்சியுமே நல்லாதான் இருக்கு. குறைகள் வந்து மக்கள் வந்து சொல்லும் பொழுதுதான் அது வெளிப்படுது. ஸோ அத மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாம கட்சி சார்பா இருக்கோம். குறைகள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்கதான் செய்யும். மத்திய அரசுலயும் இருக்கு, மாநில அரசுல இருக்கு. நிறைகள் எப்படி இருக்குதோ அதே போல் குறைகள் இருக்குது. ஸோ அதை நம்ம அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற இதுலதான் அவங்களுடைய குறைகள் அதிகமா எது இருக்கு அப்படிங்கிறத நாம சொல்லி தீவிரமா நாம களத்துல இறங்கணும். கூட்டணிங்கிறப்போ வந்து நமக்கு அதிக பலம் உள்ள தொகுதிக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத சொல்லி கிடைச்சாதான் கூட்டணி, இல்லாட்டி இல்லை. நம்ம கட்சியை நம்மளுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இத்தனை சீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும் கிடையாது. நமக்கு எந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்ல பாஜக ஆதரவு தரீங்களான்னு கேட்டாங்க.
இல்ல சார், இப்போ வந்து நாங்க தனி கட்சி, யாருக்கும் ஆதரவு கிடையாது.
ம். அஜித் வந்து கருணாநிதி பத்தி பேசிக்கிறப்போ அவரு அவர் மேல தப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை எப்படி அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்காரு.
அது அவங்களா வேணும்னு அந்த பாலிடிக்ஸ் தான் இது. ஏன்னா ஒரு தலைவர் அவரா வந்து போய் இவ்வளவு சாகணும்னு நினைக்கல. ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அந்த ஸ்பாட்ல தலைவர் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா ஓடி ஒரு மாசம் கழிச்சு இருந்துட்டு திருப்பி அங்க போறதுக்கு அவர் யோசிக்கிறார். எவ்வளவு பெரிய தலைவர்களானாலும் மீண்டும் அந்த இடத்துக்கு உடனடியா போய் அந்த விஷயத்தை என்னன்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை கொடுக்கணும். ஆனா
சார், அப்படி பார்த்தா கள்ளக்குறிச்சியில வந்து நம்ம சப்போர்ட் வந்து பாட்டை யாருமே
அதுதான் சொல்றேன், நான் போகணும்னு சொல்றேன். கள்ளக்குறிச்சிங்கிறது என்னது? ஆமா சார், கண்டிப்பா போயிருக்கணுங்கிறேன்.
வந்து தலைவர் வாழ்ந்துருக்காங்க.
கண்டிப்பா போயிருக்கணும். இது பாலிடிக்ஸ். இந்த மாதிரி போய் பணம் கொடுத்து அவங்கள அம ஆஃப் பண்றதுங்கிறத வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணிருக்காங்க. போனவுடனே இறந்த உடனே ஒரு பத்து லட்சம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்றது இது கள்ளச்சாராயம், நீங்க சொன்ன மாதிரி கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி இதுக்கும் அவங்க உடனடியா போய் பத்து லட்சம் கொடுத்ததுங்கிறது அவங்க பாலிடிக்ஸ். இதன் மூலமா நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுல வந்து ஒரு இறப்புல போய் அப்படி பண்ணக்கூடாது.
தேசிய ஜனநாயக கூட்டணி அழைச்சாலும் போவீங்க, இங்க திராவிட கொள்கை கட்சி அழைச்சா போவீங்கன்னா எப்படி எந்த கொள்கையை நீங்க ஏற்கிறீங்க?
எங்களுடைய கொள்கையை அவங்க ஏத்துட்டு வரணும் சார். எங்களுடைய கொள்கையை ஏத்துட்டாதான் அவங்க கூப்பிடுவாங்க.
யார் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல, உங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திராவிட கொள்கையா இல்ல
எங்க கொள்கை இல்லை சார். எங்களுடைய கொள்கை அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு எங்களுடைய கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க கூட தான் நாம கூட்டணி வைக்க போறோம். நாம யாரையும் கூட்டணியும் இப்ப தேடல. ஏன்னா நாம தனிப்பட்ட முறையில கூட்டணி நம்ம வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு தனி தனித்தே நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறோம்.
நன்றி.
அப்படி கொஞ்ச நேரத்துக்கு விஷயம்.
ஆறு போட சொல்லுங்க.
செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பாக மக்கள் படை கட்சியின் சார்பில் சால்வை அளிக்கப்படுகிறது.